வாதம், பித்தம், கபம், உடம்பு மூன்றாக படைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அரிசியை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா பல பேருக்கு அரிசியே மறந்து போச்சு கோதுமை உள்ளே வந்த பிறகு. ஆனால் தமிழர்களுடைய அறிவியலை பாருங்கள். உடம்பு உஷ்ணமாக இருந்தாலும் நோய் வருகிறது, உடம்பு குளிர்ச்சியானாலும் நோய் வருகிறது. உடம்பு எனக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது, இந்த அரிசியை எப்படி சமைப்பது என்று பார்க்கும் பொழுது ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணீர் ஊற்றி சமைத்து சாப்பிடும் பொழுது இயல்பாகவே அரிசியில் அந்த சாதத்தில் உஷ்ணம் அதிகரித்து குளிர்ச்சியான உடம்பை உஷ்ண நிலைக்கு கொண்டு வருகிறது. இது ஒரு புறம். அதே சமயத்தில் உஷ்ணம் அதிகரித்து விட்டது, உடம்பை சாதாரண குளிர்ச்சி நிலைக்கு கொண்டு வர வேண்டும், இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதே அரிசியில் ஒரு பங்கு அரிசிக்கு 4 பங்கு தண்ணீர் ஊற்றி சாதத்தை வடித்து சாப்பிடும்போது அந்த அரிசி சாதம் குளிர்ச்சியாகி அது உணவாகி உள்ளே போகும்பொழுது இந்த உஷ்ண உடம்பு இயல்பான குளிர்நிலைக்கு வருகிறது. அது சாதாரண நிலைக்கு. ஒரு சமையலிலேயே இவ்வளவு அறிவியலை கண்டுபிடித்திருக்கான் தமிழன் என்று சொன்னால் உன் முன்னோர்கள் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் என்பதை நீ நினைத்து பார்க்க வேண்டும். இந்த அரிசியை சமைப்பதிலேயே இவ்வளவு விஷயம் இருக்கிறது. அதே அரிசியை இரண்டாக உடைத்து விட்டால் நொய்யாக மாறுகிறது. இந்த நொய் என்பது உப்பு நீக்கப்பட்டது. அதாவது ஒரு பொருள் உடைந்தாலே அதனுடைய தன்மை மாறிவிடும். இந்த நொய்யில் கஞ்சி வைத்து சாப்பிடுவார்கள். நொய்யில் கஞ்சி வைத்து சாப்பிடுவார்கள் எளிதில் ஜீரணமாக வேண்டும் என்பதற்காக. இப்போ நோயாளிகளுக்கு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் எந்த மருத்துவர்களாக இருந்தாலும் கஞ்சி சாப்பிடுங்கள் என்று சொல்வார்கள். அந்த கஞ்சி சாப்பிடுங்கள் என்று சொன்னாலே அது நோய் கஞ்சி என்று அர்த்தம்.